அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serialreview Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கனக துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஆதி துர்காவை வந்திருக்கிற அந்த பாப்பாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை நம்மளோட வில்லன் வெள்ளி கேரக்டருடைய அந்த வீணா மற்றும் ஜமீனாவுடைய பொண்ணு ஜனாவை பிடிக்குமா, இல்லை புதுசாக கேங்காக இறங்கியிருக்கிற ரவுடி பசங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்காவை கொல்றதுக்காக நம்மளோட ஜனாவோட ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள நம்மளோட கனக துர்கா வந்து போய் அடித்து துவைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்மளோட உண்மையான துர்காவை கொண்டு போய் எல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட உண்மையான துர்கா உயிருக்கு மறுபடியும் ஒரு ஆபத்து வந்துடுச்சு. அதனால் நம்மளோட கனக துர்க்கை அம்மன் போயிட்டு துர்காவை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட அசோக் வந்து நம்மளோட கனக துர்காவை துர்கா நினச்சி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நம்மளோட வீணா இந்த பக்கம் இப்படி நடந்துட்டு இருந்தால் அந்த பக்கம் வீணா நம்பூதிரியை கூப்பிட்டு வந்து கனகாவோட உண்மையான முகத்தை காட்டணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு நாராயணி தீர்த்தத்தை வச்சு ரெடியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து நம்மளோட கனக துர்காவும் வந்து அந்த பூச்சையை செஞ்சுட்டு கனக துர்காவோட முகத்தை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா பண்ணுற முயற்சி வந்து எந்த அளவு சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரியலிங்க. கடைசியில் வந்து புஷ்பானமாக தான் ஆக போகுது. இப்போ ஒரு வழியாக நம்மளோட சிவாச்சாரியாரும் நம்பூதிரியும் சேர்ந்து நம்மளோட பஞ்சலோக விக்கிரகத்தை அஷ்டபந்தனத்தில் வந்து ஆதிதுர்கா உட்கார வச்சதுக்கப்புறம் கும்பாபிஷேகத்தை நடத்த முயற்சி பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.